கொல்ல வேண்டியது சாதியை தான், சாதிய உணர்ச்சியை தான் நீங்க கொலை செய்யணும். அதுக்காக மானுடனை மனிதனை சக மனிதனை கொல்றதுங்கிறது ஒரு உலகத்துல இது மாதிரி கொடுஞ்செயல் எங்க நடக்கும்? அந்த அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில்?
ஐயா கொஞ்சம் கொன்னுட்டாவளே சண்டாளங்களா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது. எவ்வளவு பெரிய ஒரு சமூகம், ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அன்பை கொலை செய்யறதுங்கிறது எப்படி? கொல்ல வேண்டியது சாதியே தான், சாதிய உணர்ச்சியை தான் நீங்க கொலை செய்யணும். அதுக்காக மானுடனை மனிதனை சக மனிதனை கொல்றதுங்கிறது ஒரு உலகத்துல இது மாதிரி கொடுஞ்செயல் எங்க நடக்கும்? உலகத்துக்கு அறிவியல், நாகரிகம், பண்பாடு, வாழ்க்கை முறை எல்லாற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் இந்த தலைமுறையில இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறது எப்படி சகித்துக்கிறது சொல்லுங்க? ரொம்ப வலியா இருக்கு. அந்த அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில் இருக்கு சொல்லுங்க? ஒரு முற்று வைக்கணும். இது தொடக்கத்துல எங்கோ ஒரு இடத்துல நடக்கும்போதே அதை முற்று வச்சிருந்துருக்கணும். இளவரசன் திவ்யா அது முடியும்னா இல்லை, அப்புறம் யுவராஜ்னா அது முடியும்னா இல்லை, இதுனா தொடர்ந்துகிட்டே இருக்கே. அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது இன்னும் எத்தனை இதுனா ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசிதான் கவினோட மரணமே கடைசி. இந்த சாதிய திமிர், சாதிய ஆணவம், அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்துல முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும். அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ள ஒரு தலைமுறை பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். பெருமை அங்கே ஒண்டி எதுக்கு வைக்கிற நீ? சாதி மதத்துக்குள்ள போய் எதுக்கு பெருமையை வைக்கிற? எதுக்கு ஒரு இதை திமிரை வைக்கிற? அதுதான் பிரச்சனை இங்கே. அப்ப கல்வி ஒன்றையும் போதிக்கல. வாழ்க்கை நெறியை, ஒழுக்கத்தை, மானுட நேயத்தை சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய அருவாளோட போய் சாதிய வன்மத்துல வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த சாதிய வன்ம நஞ்சு எப்படி எப்படி ஊறுச்சு, எப்படி உண்டப்பட்டுச்சு? அமைப்பே தப்பா இருக்குது. அதுதான் இங்க பிரச்சனை. சாதி சார்ந்து குளம், சாதி சார்ந்து கிணறு, சாதி சார்ந்து சுடுகாடு, பணத்துக்கு என்னடா தனித்தனியா புதைக்கிற இடம்? இதையெல்லாம் ஒழிச்சான். ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது, ஒழிச்சான். இந்த மாதிரியா இருந்தது எங்க நாட்டுல. என் தலைவன் கட்டிய தமிழ் ஈழத்துல ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்னா உறங்கினான். இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியா இருக்கு. மழை சாதி பார்த்து பெய்யலையே, அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும், கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும். நிலமும் யாரையும் பார்க்க பார்க்கல. நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காத, நான் நிலம் சொல்ல, பூமி சொல்லலையே, நீ ஏன் சொல்ற?
தென் மாவட்டங்கள்ல சமீப காலமும் பார்த்துருப்பீங்க, பள்ளிகள்லேயே வந்து இரு சமூக மாணவர்களிடையே வந்து பிரச்சனை தொடர்ச்சியாக அதிகம்.
அது வந்து அதிகம் அதிகம் வந்து இப்ப நீங்க நான் ரா நான் ராமநாதபுரம் சிவகங்கைக்காரன், எங்க ஊர்ல எல்லாம் இவ்வளவு கிடையாது.
இந்த தம்பி தான் இருக்கான். நான் என்னை கூட்டிட்டு போவான் தெருவில். கூட்டிட்டு போகும்போது நான் ஈழத்துலையும் போயிருக்கேன், இங்கேயும் போறேன். அங்க போகும்போது இந்த வீட்டுல ஒரு மாவீரர், அதாவது நாட்டுக்காக விடுதலைக்கு போராடி, இந்த வீட்டுல ஒரு மாவீரர், இங்கே ஒரு ரெண்டு மாவீரர் நாட்டுக்காக போராடி செத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இவன் என்ன தெரியுமா, இந்த வீட்டுல ஒரு கொலை சாதிக்கு, அந்த வீட்டுல ஒரு கொலை அப்படின்னா அங்கே இந்த நிலத்துக்கும் ஒரு சின்ன இடைவெளி தானே. இவ்வளவு மாறுதல் ஏன் வருது? ஏன் வருது?
இல்ல, இதை தடுக்க
நீங்க இந்த நிலத்துலதான், இந்த தமிழ்நாட்டுல இந்த நிலத்துலதான், திருநெல்வேலி இந்த மாவட்டத்துலதான் அதிகமா இந்த மோதல்கள் நல்லது. இதைத்தான் தன் இனப்பகைங்கிறாரு காப்பா அரவாணன் வந்து ஐயா வருந்தி சொல்றாரு. தன் இனப்பகையாலே தாழ்ந்து வீழ்ந்த சமூகம். ஒரே வரப்பு, இது உங்க வயல், இது என் வயல், இந்த நெல்லை நான் சாப்பிட்றேன், இந்த நெல்லை, ஒரே காற்று, ஒரே தண்ணீர், ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள். இதுல என்ன இவ்வளவு பகை? உயிரை மாய்க்கிற பகையா எப்படி வருது இதுல?
இல்ல, இளைஞர்களிடையே ஒரு
அது அது செய்யாதுங்க, அது செய்யாதுங்க. இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க, இங்க சட்டம் கொலை செஞ்சிருக்குங்க. திருப்பரவணத்துல அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது.
ரெண்டு பக்கம் குண்டாஸ் போடுறாங்க, கைது பண்றாங்க.
அப்ப நீ நீங்க இதுல போய் இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவனுக்கு குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ நீ தொடுவ. இந்த தலைமுறையில வந்து பாருங்க, அவன் ஆயிரம் கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னு ஒன்றும் பண்ண முடியாது.
சமூக வலைதளங்களையும் தொடர்ச்சியா ஒவ்வொரு சமூகத்தினரும் அவங்களுடைய சமூகத்தை வளர்க்கறதுக்காக வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறது அதனாலதான் அதிகரிக்கும்.
அது நோய் தான், நோய் தான், நோய் தான். நீங்க பாருங்க, இதை தான் அண்ணல் அம்பேத்கரும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் நான் ஒரு மனிதன், என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன், தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன? நான் நான் கேட்கிறேன், நான் நான் ஒண்ணுல என்னதுல தாழ்ந்துட்டேன்? ஏய், உன்னை மாதிரிதான் நானும் பிறந்திருக்கேன், ஒன்னும் அன்னை உன்னை மாதிரிதான் எனக்கு ரத்தம் ஓடுது. அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன், நீ உயர்ந்துட்ட சொல்லு? என்னது இது கொடுமை இது? அது அந்த மாதிரி வருகிறது. கடும் நடவடிக்கைகள் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தா தூக்கி உள்ள போடுவான், போட்டா வெளியில வர முடியாது, முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கை, சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்குனாலே ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அது இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளவு முன்னவர்கள், அறிஞர்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள அருவால பைக்குட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ஒண்ணும் பண்ண
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கும்.
அடுத்தடுத்து கொலை நடக்குது. அது சென்சிட்டிவ் இது மாதிரி ஸ்டேட்டே
இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு. வன்புணர்வு, பத்து வயசு பிள்ளைய வன்புணர்வு பண்ணி கொல்றது, ஆறு வயசு பிள்ளைய கொல்றது, இதே மாதிரி கொலைகள் நாடங்களும் நடக்குது. இப்ப இந்த இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால இந்த இதுல நின்றுட்டு அந்த மரணத்துல நிறைய இடத்துல நடக்குது.
தவறிடுச்சா அரசு?
அது இல்லை, அது கவனமே இல்லை. அது வந்து அது எங்க அது கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்க? சாலையில மட்டும் நடந்த கொலைகள் எப்படி? வெட்ட வெளியில வெளியில நடந்து போற இடத்துல நீங்க இப்ப இப்ப என்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது உயிரோட போவீங்கன்னு உறுதி உங்களால் தர முடியுமா? அப்படி இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும், சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவாரு, நிலத்துக்கு போயிட்டு இப்ப இந்த பிள்ளை எப்படி போனா எப்படி போனா உன்னை கொல்ல போறேன் வேணா கூட்டிட்டு போனா எப்படி போனா? அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியல, எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நாடா மாறிட்டது. நாடா சுடுகாடானே தெரியல. எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு, ஒரு கட்டுப்பாடு, அதெல்லாம் எங்க இருக்கு? இதெல்லாம் இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சான். நீதி போதனைன்னு மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு இருந்தது கல்வியில. இப்ப எங்க அது இருக்கு? பொய் சொல்றது, களவு செய்வது, கொலை செய்வது, இதெல்லாம் குற்றம், இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சது கல்வி. அப்படி இருந்துச்சு. இப்ப எங்க இருக்குது அது?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆணவ படுகொலை எதிர்த்து ஒரு கண்டனமோ வருத்தமோ இதுவரைக்கும் தெரிவிக்கல.
அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, நான் பதில் சொல்ல முடியாது. அது வந்து நமக்கு ஒரு ரத்தம் பதறுது, துடிக்குது, நம்ம நமக்கு இது சகிக்க முடியல, உறக்கம் வர மாட்டேங்குது, என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு. அதாவது அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும்.
இல்ல, அரசு சட்டம் இயற்றினா மட்டும் போதுமா, இல்ல போதிய விழிப்புணர்வு?
சட்டம் இருக்கு, நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நீங்க என்ன சொல்லி வந்தீங்க? நீங்க உங்க கட்சியெல்லாம் ஆரம்பி திமுக இதெல்லாம் ஆரம்பிச்சு வரும்போது அதிகாரத்துக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற, தீண்டாமை கொடுமைகளற்ற சமதர்ம சமூகம் அப்படிதானே சொன்னீங்க. சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம். நீங்க எங்க அறுபது ஆண்டு ஆயிடுச்சு, இப்பவும் எங்க ஊர்ல சாவு விழுகுது, சாதி சாவு. கொலை செய், சாதிய எண்ணத்தை கொலை செய், சாதிய சிந்தனையை கொலை செய், சாதிக்காக அந்ததுக்காக சாதிக்கு சாதிக்காக ச சக மனிதனை சாகடிக்க கூடாதுல்ல. அப்படி என்னைய கொண்டு நீ சாதி காப்பாத்தி என்ன பண்ண போற? சரி, என்ன காப்பாத்திட்ட என்ன பண்ண போறேன்னு சொல்லு. இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழிப்பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் இதனால வீழ்த்தப்பட்டதுதான். எது செத்தாலும் சரி சாதி செத்துறக்கூடாது, மதம் செத்துறக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் தான் இது காரணம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.